வந்து பாத்தீங்க அப்படின்னா அக்ரி பார்ட்டும் ஒண்ணு இருக்கு. ஸோ அந்த அக்ரி உரப்பொருட்களை வந்து நம்மளோட விவசாயிகள் கிட்ட எப்படி போய் கொண்டு போய் சேர்க்கலாம், ஸோ அப்படி நம்ம கொண்டு போய் சேர்க்கும் போது என்ன மாதிரியான ரிஜெக்ஷன்ஸ் வருது அப்படின்றத நம்ம இப்ப பார்க்க போறோம். ஸோ அதுல ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா, நீங்க ஒரு தெரிஞ்சவங்க கிட்ட போய் பேசுறீங்க. அப்படி பேசும்போது அவங்க எப்படி அதை ரிஜெக்ட் பண்றாங்க, அதை நம்ம எப்படி ஃபேஸ் பண்றோம் அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம்.
ஹாய் தினேஷ் அண்ணா.
யாரு? அ, கௌரியா? சொல்லு கௌரி, என்ன இந்த பக்கம்?
அண்ணா எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கம்மா. நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு ஆளை பார்த்து. சொல்லுங்க.
ஆ நல்லா இருக்கேண்ணா. பயிர் என்ன விளைச்சல்லாம் எப்படி போயிட்டு இருக்குண்ணா? என்ன பயிர் வச்சிருக்கீங்க?
விளைச்சலாம்மா. விவசாயத்துல என்னம்மா பெருசா லாபம் வந்துட போகுது? ஒன்றும் இல்லைம்மா. நான் ஒரு ரெண்டு ஏக்கரா நெல்லும் ரெண்டு ஏக்கரா கரும்பு வச்சிருக்கேன். அதுவும் ஒன்றும் திருப்தி இல்லை. ஒரு மஞ்சள் குத்த மாதிரியும் களை ஒன்றும் இல்லைம்மா. ஒழுங்கா வளரவே இல்லை. என்ன பண்றதுன்னே தெரியலம்மா.
ஓ அப்படியாண்ணா. அண்ணா நான் ஒரு கம்பெனில வேலை பார்க்கறேன்னு சொல்லியிருந்தேன்லண்ணா.
ஆமாம்மா, வீட்ல இருந்தே போன்ல ஏதோ பாக்குறதா சொல்லி கேள்விப்பட்டேன். அதுவாம்மா? சொல்லுமா.
ஆ ஆமாண்ணா, அங்க நாங்க வந்து இயற்கை விவசாயம் பத்தி வந்து உரங்கள்லாம் கொடுத்துட்டு இருக்கோம்ண்ணா. அதுல பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு வந்து நீங்க அஞ்சுல இருந்து பத்து மூட்டை கிட்ட ஹீல்டு எடுக்கலாம்ண்ணா. பயிருமே பாத்தீங்கன்னா நல்லா களைச்சு வரும்ண்ணா.
அப்படியாம்மா? சரிம்மா, நீ சொல்றதெல்லாம் கரெக்ட் தான். ஆனா நான் ஆல்ரெடி செயற்கை உரம் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இப்ப இயற்கை உரம் நான் மாத்துறேன்னு சொல்றேன். நான் இதை மாத்துறதால என் பயிர் எதனா ஆகுமா, விளைச்சல் என்ன ஆகுமான்னு தெரியல. ஆஹ் கவினி எப்படிம்மா, அதை பத்தி எதனா சொல்லாமா?
அண்ணா அந்த மாதிரிலாம் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. நீங்க ஆல்ரெடி செயற்கை உரம் போட்டுட்டு இருக்கீங்கல்ல, அது போட்டுட்டு இருக்கும் போதே இது வந்து ஒரு பத்து நாள் கழிச்சு எங்களுடைய உரத்தை வாங்கி போடலாம்ண்ணா. அதனால எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது.
அப்படியாம்மா? சரிம்மா. நீ என் உரத்தை பத்தி சொல்லிட்டேன். விலை என்ன ஏதுன்னு சொல்ல தெரியலையேம்மா. ஒரு விலையை பத்தி கொஞ்சம் சொல்ல, என்ன ஏதுன்னு.
ஆஹ் அண்ணா இது பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபாய் கிட்ட வரும்னா. இது நீங்க வாங்கி யூஸ் பண்ணும் போதே ஒரு ஏ ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நாள் கிட்ட நல்லாவே ஹீல்டு வரும்ண்ணா. பயிருமே நல்லா களைச்சு வரும்ண்ணா.
சரிம்மா, ரெண்டாயிரத்தி இரநூறுன்ற. நான் ஏற்கனவே இப்பதான் உரம் போட்டேன், அதுவே செலவாயிடுச்சு. நீ ரெண்டாயிரத்தி இரநூறுன்றியா? நான் கொஞ்சம் வீட்டுல பேசிட்டு என்ன ஏதுன்னு நாளைக்கா சொல்றேனேம்மா.
சரி அப்படியாண்ணா, சரி ஓகேண்ணா. நீங்க வீட்டுல பேசிட்டு சொல்லுங்க, நான் நாளைக்கு வரேண்ணா.
சரிம்மா.
ஐயோ நேத்து அந்த அண்ணா கிட்ட போய் பேசிட்டு வந்தோம்ல, சரி இன்னைக்கு போய் பார்க்கலாம் அண்ணா என்ன சொல்றாங்கன்னு சொல்லிட்டு. ஆ தினேஷ் அண்ணா.
அந்த பாப்பா வேற வருது. நேற்று தானே பேசுறேன்னு சொல்லிச்சு, இன்னைக்கு வேற வருது. சொல்லுமா.
அண்ணா நேத்து நான் வந்து பாத்துட்டு போனேன்ல நான் பயிரை பத்தி.
ஆமாம்மா, உரத்தை பத்தி பேசியிருந்தேன்.
வீட்டுல கேட்டு சொன்னேன்னு சொல்றேன்னு சொன்னீங்களே, என்னண்ணா கேட்டீங்களா? என்ன சொன்னாங்க?
நானும் வீட்டுல பேசினேம்மா. எதுக்கு கண்ட கண்டமா செலவு பண்ணிட்டு இருக்க, பணம் என்ன மரத்துலயா காய்க்குது, தேவையில்லாம ஏன் செலவு பண்ணிட்டு இருக்க, இப்பதானே உரம் வந்து போட்ட, திரும்ப ஏன் செலவு பண்ண போற அப்படின்ற மாதிரி பேசுறாங்கம்மா. என்ன பண்றதுன்னு தெரியலம்மா.
அப்படியா?
நான் வேணா அடுத்த போகத்துக்கு நான் வந்து வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கறேம்மா. இப்ப வேணாம், நான் வேணா அடுத்த போகத்துக்கு வந்து வாங்கிக்கிறேம்மா.
ஓ, அப்படியா? ஓகேண்ணா, நெக்ஸ்ட் டைம் நீங்க கண்டிப்பா என்கிட்ட வாங்கி போடுங்கண்ணா.
சரிம்மா.
ஐயோ, இவர் வேற, இவர் நல்ல ஆஹ், நம்பிக்கையோட போனமே இவர்கிட்ட நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும்னு சொல்லிட்டு, ஐயோ இவர் வேற இப்படி சொல்லிட்டாரு. சரி, நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிக்கலாம்.